இறுதி நேரத்தில் பாரிய இயந்திர கோளாறை சந்தித்த அடுத்த இந்திய விமானம். மரணத்தை நேரில் பார்த்து திரும்பிய நூற்று எண்பது பயணிகள். வெளியானது முழு விவரம்.
මගේ තාත්තා මරපු නාමල් රාජපක්ෂ මං එක දවසක් මරන්න ඕනේ කියලා හිතපු මිනිහා.
நாமல் ராஜபக்ஷவை கொல்ல வேண்டும் என துடித்தவன் நான். பாராளுமன்றத்தில் அர்ச்சுனாவின் பேச்சால் பரபரப்பு. கடுப்பான ராஜபக்ஷவின் ஆதரவாளர்கள். சிறைச்சாலையை வீடாக மாற்றிய கெஹலிய குடும்பம். பச்சை பைகளுடன் இன்று வெளியே அனுப்பப்பட்ட மகள். பரிதாப நிலையில் தென்னிலங்கை அரசியல் முதலை. மீண்டும் மஹிந்த குடும்பத்துக்கு அடுத்த குறி. நாமல் உள்ளிட்ட இருபதற்கும் மேற்பட்ட அரசியல்வாதிகளுக்கு எதிராக விசாரணை. சிக்கிவிட்டால் சிறை கட்டாயம் என எச்சரிக்கை. போலீஸ் அதிகாரி காட்டிய அதிரடி. திரைப்பட பாணியில் மரக்கறிக்குள் போதைப் பொருள் விற்ற நபர். கிழக்கில் சம்பவம். ஸ்ரீலங்காவில் பரபரப்பாகும் கெஹலிய குடும்ப கைது. சர்ச்சைக்குரிய தடுப்பூசி தொடர்பில் ஆய்வக பரிசோதனையில் வெளியான தகவல். திடீரென்று ஒரே நாளில் பல ஏர் இந்திய விமான சேவைகள் ரத்து. அவதியில் பயணிகள். பரபரப்பாகி வரும் விமான பயணங்கள். மீனவருடன் சென்ற படகு தனியாக திரும்பிய அவலம். பின்னணியில் பல திடுக்கிடும் தகவல்கள். களமிறங்கிய தடயவியல் போலீசார். மூன்று மாத பிஞ்சு குழந்தையை கொன்று புதைத்தது ஏன்? செம்மணியில் வெடித்த போராட்டம். களமிறங்கிய பெண்கள் உள்ளிட்ட அணியினர். தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையை நிறுத்துவது தொடர்பாக எடுக்கப்பட்டது இறுதி முடிவு. வாகன இறக்குமதி மூலம் கிடைத்த வருவாய் தொடர்பில் வெளியான தகவல். மின்சார வாகனங்களை கொள்வனவு செய்பவர்களுக்கு முக்கிய எச்சரிக்கை. மிகுந்த அவதானம். நூற்றி எண்பது பேருடன் பயணித்த இண்டிகோ விமானம் நடுவானில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறை அடுத்து அவசரமாக டெல்லியில் தரையிறக்கப்பட்டதால் பயணிகள் பதற்றம் அடைந்தனர். இது தொடர்பில் தெரிய வருகையில் டெல்லியிலிருந்து லே விமான நிலையத்துக்கு நேற்றைய தினம் காலை நூற்று எண்பது பயணிகளோடு இண்டிகோ விமானம் புறப்பட்டுச் சென்றது. லே விமான நிலையத்தில் தரையிறங்க முயன்ற போது தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டது. இதனையடுத்து விமானம் டெல்லிக்கு மீண்டும் திரும்பிவிடப்பட்டது. டெல்லி விமான நிலையத்தில் விமானம் தரையிறக்கப்பட்டது. விமானத்தில் பயணித்த பயணிகள் அனைவரும் பத்திரமாக மீட்கப்பட்டனர். டெல்லியில் அவசரமாக தரையிறக்கப்பட்ட விமானம் ஆய்வுக்குட்படுத்தப்பட்டது. பயணிகளுக்கு மாற்று விமானம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது என இண்டிகோ விமான நிர்வாகம் அறிவித்தது. அகமதாபாத்தில் நடந்த ஏர் இந்தியா விமான விபத்துக்கு பின்னர் கடந்த ஏழு நாட்களில் அதிக விமானங்கள் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக அவசரமாக தரையிறக்கம் செய்யப்படுவது பயணிகள் மத்தியில் பெரும் அச்சத்தினை ஏற்படுத்தியுள்ளது. முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெலவின் மகள் சமித்ரி ஜனனிகா ரம்புக்வெல இன்றைய தினம் விடுவிக்கப்பட்டுள்ளார்.
பிணை நிபந்தனைகளை பூர்த்தி செய்த பின்னர் கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் அவர் விடுவிக்கப்பட்டார். சந்தேக நபர் ரூபாய் ஐம்பதாயிரம் ரொக்கப்பிணை மற்றும் தலா ஐந்து மில்லியன் மதிப்புள்ள மூன்று பிணைகளை சமர்ப்பிக்க தவறியதால் விளக்கமறியலில் வைக்கப்பட்டார். பதினாறு வங்கிக் கணக்குகளில் தொன்னூறு மில்லியனுக்கும் அதிகமான வைப்புத் தொகையை சந்தேகத்துக்கிடமான முறையில் வைத்திருந்ததாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் அவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டார். நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ, முன்னாள் சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன உள்ளிட்ட முன்னாள் அரசியல்வாதிகளின் சொத்துக்கள் குறித்து போலீஸ் நிதி மோசடி புலனாய்வு பிரிவு விசாரணைகளை தொடங்கியுள்ளது. இருபதற்கும் மேற்பட்ட அரசியல் செல்வாக்குமிக்க நபர்களின் சொத்துக்கள் குறித்து இந்த விசாரணை தொடங்கப்பட்டுள்ளது. சட்டவிரோதமாக சம்பாதித்ததாக கூறப்படுகின்ற மில்லியன் கணக்கான ரூபாய் சொத்துக்களை கைப்பற்ற இந்த விசாரணைகள் தொடங்கப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் இயங்குகின்ற ஐ ஏ ஐ டி தெரிவித்துள்ளது. சொத்துக்கள் விசாரிக்கப்படும் அரசியல்வாதிகளில் பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ, முன்னாள் சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன, முந்தைய அரசாங்கத்தின் முன்னாள் அமைச்சர்கள் குழு மற்றும் தற்போதைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குழு அடங்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த குழுவில் முன்னாள் மாகாண முதலமைச்சர்கள் பலரும் உள்ளடங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் பாதுகாப்பு படைகளின் பிரதானி ஜெனரல் சவேந்திர சில்வாவின் சொத்துக்கள் தொடர்பிலும் சட்டவிரோத சொத்துக்கள் புலனாய்வு பிரிவு விசாரணையை தொடங்கியுள்ளது. விசாரணையின் பொழுது யாரேனும் முறைகேடான ஆதாயங்கள் மூலம் சொத்துக்களை வாங்கியிருப்பது தெரியவந்தால் அவை பறிமுதல் செய்யப்பட்டு தேவையான சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என சிரேஷ்ட அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். மரக்கறி விற்பனை என்ற போர்வையில் போதைப் பொருட்களை சூட்சமமாக விற்பனை செய்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் கைதான சந்தேக நபர் தொடர்பில் நிந்தவூர் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். அம்பாறை மாவட்டம் அக்கரைப்பற்று கல்முனை பிரதான வீதியில் நிந்தவூர் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட தற்காலிக மரக்கறி விற்பனை நிலையம் என்ற போர்வையில் சூட்சமமான போதைப்பொருள் விற்பனை செய்யப்படுவதாக போலீஸ் புலனாய்வு பிரிவுக்கு கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படையில் புதன்கிழமை விசேட சோதனை நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. இதன்பொழுது குறித்த மரக்கறி விற்பனையில் ஈடுபட்டவர் தன்னை கைது செய்த போலீசார் முயற்சிப்பதை கண்டு அருகிலுள்ள வயல்வெளிக்கு தப்பி ஓடினார். எனினும் புலனாய்வு பிரிவினரும் போலீஸ் அதிகாரிகளும் இணைந்து கடும் சிரமத்தோடு சந்தேக நபரை பின்தொடர்ந்து கைது செய்துள்ளனர். அத்துடன் குறித்த மரக்கறி விற்பனை செய்யும் கடையிலிருந்து தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்ட நிலையில் கைது செய்யப்பட்டுள்ள சந்தேக நபர் மேலதிக விசாரணைக்காக தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளார். இலங்கையில் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்திய தரமற்ற இம்யூனோ குளோபுலின் தடுப்பூசி தொடர்பான விசாரணையில் மனித உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய பாக்டீரியாக்கள் மற்றும் உப்பிருந்தமை ஜேர்மனியில் நடத்தப்பட்ட ஆய்வக சோதனையில் உறுதிப்படுத்தப்பட்டதாக பிரதி சொலிசிஸ்டர் ஜெனரல் லக்மினி கிரிஹாம இன்று நீதிமன்றில் தெரிவித்தார். முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல உள்ளிட்ட சுகாதார அமைச்சின் உயர் அதிகாரிகள் பலர் சந்தேக நபர்களாக பெயரிடப்பட்டுள்ளனர்.
தரமற்ற இம்யூனோகுளோபுலின் தடுப்பூசி மருந்துகளை இறக்குமதி செய்த வழக்கு இன்று நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த தகவல் வெளியிடப்பட்டது. குறித்த விசாரணைகள் நிறைவடைந்துள்ளதாக அரசு சட்டத்தரணி இன்று மாளிகாகந்த நீதவான் நீதிமன்றத்தில் தெரிவித்தார். ஏர் இந்தியா நிறுவனத்தின் எட்டு விமான சேவைகள் இன்று ரத்து செய்யப்பட்டுள்ளன. அத்துடன் அடுத்த சில நாட்களுக்கு பதினைந்து சதவீதத்தில் சேவைகளை குறைக்க இருப்பதாக ஏர் இந்தியா நிறுவனம் நேற்று அறிவித்துள்ளது. அகமதாபாத் விமான விபத்துக்கு பின்னர் ஏர் இந்தியா விமானங்களுக்கு நடத்தப்படுகின்ற பாதுகாப்பு ஆய்வு மற்றும் ஈரான் இஸ்ரேல் வான்வெளி மூடல் காரணமாக இந்நடவடிக்கை எடுக்கப்படுவதாக நிறுவனம் அறிவித்துள்ளது. இஸ்ரேல் ஈரான் போர் பதற்றம் அதிகரித்துள்ளதால் மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் உள்ள பெரும்பாலான நாடுகளில் விமான நிலையங்கள் மூடப்பட்டுள்ளன. ஏராளமான விமான நிலையங்களில் விமான போக்குவரத்து நிறுத்தப்பட்டுள்ளது அல்லது பெருமளவில் குறைக்கப்பட்டுள்ளது. இதனால் பல ஆயிரக்கணக்கான பயணிகள் அவதியடைந்துள்ளனர். இந்நிலையில் இன்று ஏர் இந்தியா எட்டு விமானங்கள் ரத்து செய்யப்படுவதாக அறிவித்துள்ளது. முல்லைத்தீவு மாவட்டத்தின் முல்லைத்தீவு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட தீர்த்தக்கரை பகுதியிலிருந்து புதன்கிழமை இரவு கடலுக்கு மீன்பிடிக்கச் சென்ற நபர் ஒருவர் மீண்டும் கரை திரும்பாத காரணத்தால் குறித்த மீனவர் சென்ற மீன்பிடி படகை மீனவர்கள் கடலில் இருந்து கரைக்கு வியாழக்கிழமை கொண்டு வருகின்ற போதும் மீனவர் இதுவரை கரை சேரவில்லை. குறித்த மீனவர் சட்டவிரோத கடற்றொழில் நடவடிக்கையில் ஈடுபட்டிருப்பவர்கள் கொலை செய்யப்பட்டு கடலில் வீசப்பட்டிருக்கலாம் என மீனவர்கள் சந்தேகம் வெளியிட்டதோடு முல்லைத்தீவு போலீஸ் நிலையத்தில் அவரது உறவினர்களால் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் போலீஸ் நிலையத்தில் மேற்கொள்ளப்பட்ட முறைப்பாட்டின் அடிப்படையில் வெள்ளிக்கிழமை சம்பவ இடத்துக்கு வருகை தந்த கிளிநொச்சி தடயவியல் போலீசார் குறித்த படகில் இருந்த இரத்தக்கரை மற்றும் காயங்கள், மீனவரின் உடை மற்றும் ஏனைய பொருட்கள் மீதான தடயவியல் பரிசோதனைகளை மேற்கொண்டனர். குறித்த விடயம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் சுனாமியில் தன்னுடைய ஐந்து பிள்ளைகளை பறிகொடுத்த நிலையில் சிலாவத்தை தீர்த்தக்கரையில் தன்னுடைய மூன்று பிள்ளைகளோடு வசித்து வரும் வின்சென்ட் போல் அண்டனி கருணல் அருமை என்ற அறுபத்தி இரண்டு வயதுடைய மீனவர் புதன்கிழமை இரவு கடற்றொழில் நடவடிக்கைக்கு கடலுக்கு சென்றார். இந்நிலையில் மீன்பிடி தொழிலுக்கு சென்ற ஏனையவர்கள் குறித்த மீனவர் சென்ற படகு தனியாக கடலில் மிதந்து வருவதை அவதானித்து உறவினர்களுக்கு தகவல் கொடுத்துவிட்டு கடலில் இருந்து அவர் பயணித்த படகினை கரைக்கு கொண்டு வந்தனர். முல்லைத்தீவு கடலில் சட்டவிரோத மீன்பிடி நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்றன. தென்பகுதியிலிருந்து வருகை தந்து நாயாறு கொக்கிளாய் பகுதியிலிருந்து செல்லும் சட்டவிரோத மீன்பிடியாளர்கள், கொக்கிளாய் முகத்துவார பகுதியிலிருந்து செல்லும் மீனவர்கள் மற்றும் புல்மோட்டை பகுதியிலிருந்து வருகின்ற சட்டவிரோத மீன்பிடியாளர்கள் வெளிச்சம் பாய்ச்சி மீன்பிடித்தல், டைனமெட் பாவித்து மீன்பிடித்தல் உள்ளிட்ட சட்டவிரோத மீன்பிடி முறைகளை பாவித்து மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபட்டு வரும் நிலையில் சாதாரண மீன்பிடி தொழிலில் ஈடுபடுகின்ற முல்லைத்தீவு மீனவர்களோடு தொடர்ச்சியாக பல்வேறு முரண்பாடுகளோடும் தொழில் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறனர். அண்மையில் இவ்வாறு சட்டவிரோத மீன்பிடியில் ஈடுபட்டு வந்த ஆறு படகுகள் முல்லைத்தீவு கடற்கரைக்கு கொண்டுவரப்பட்டு போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டது.
இதனுடைய பின்னணியாக குறித்த மீனவர் சட்டவிரோத மீன்பிடியாளர்கள் கொலை செய்து கடலில் வீசப்பட்டிருக்கலாம் என்ற சந்தேகம் மீனவர்கள் மத்தியில் வலுப்பெற்று வருகிறது. குறித்த மீனவரை தேடி எட்டு படகுகளில் மீனவர்கள் கடலில் வியாழக்கிழமை காலை சென்று தேடிய போது எந்தவிதமான தகவல்களும் கிடைக்கப்பெறாத நிலையில் அவர்கள் கரை திரும்பினர். காணாமல் போயிருந்த அந்த மீனவரை தேடி கடலில் சுமார் இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட படகுகளில் மீனவர்கள் வெள்ளிக்கிழமை சென்று தேடுதல் நடவடிக்கையை மேற்கொண்டனர். இந்நிலையில் இந்த சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை முல்லைத்தீவு போலீசார் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழி விவகாரத்துக்கு நீதி கோரி செம்மணி சந்தியில் இன்று போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவின் ஏற்பாட்டில் செம்மணி பகுதியில் காலை பத்து மணிக்கு இந்த போராட்டம் இடம்பெற்றது. செம்மணி சித்துப்பாத்தி மயானத்தில் மனித எலும்புக்கூட்டு எச்சங்கள் தொடர்ச்சியாக மீட்கப்பட்டு வந்தன. இந்நிலையில் இவை தொடர்பில் உரிய விசாரணைகளை முன்னெடுக்க வேண்டும் என்று பலரும் வலியுறுத்தி வந்த நிலையில் செம்மணி மனித புதைகுழிக்கு நீதி கோரி இன்று மீண்டும் போராட்டம் இடம்பெற்றது. இதன்பொழுது மூன்று மாத பிஞ்சு குழந்தையை மூச்சு அடக்க கொன்று புதைத்தது ஏன்? சித்துப்பாத்தியில் சிந்தப்பட்ட இரத்தத்திற்கு நீதி எப்போது? காணாமல் போனவர்கள் நினைவாக செம்மணியில் நீதிக்காக நிற்கிறோம், பதுக்கப்பட்ட உண்மை வெளிக்கொணர வேண்டும் போன்ற வாசகங்கள் எழுதிய பதாதைகளை ஏந்தியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். அத்துடன் போராட்டம் நடைபெற்ற இடத்தில் காவல்துறையினரும் குவிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. இந்த போராட்டத்தில் காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள், சமூக செயற்பாட்டாளர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். செம்மணி சித்துப்பாத்தி புதைக்குழி அகழ்வில் மொத்தம் பத்தொன்பது முழுமையான மனித எலும்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் இம்மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஆரம்பிக்கப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. தரம் ஐந்து புலமைப்பரிசில் பரீட்சை உடனடியாக இடைநிறுத்தப்படாது என கல்வி மற்றும் உயர்கல்வி பிரதியமைச்சர் மதுர செனவரத்தின தெரிவித்தார். நாடாளுமன்ற உறுப்பினர் தயாஸ்ரீ ஜெயசேகர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த விதமாக இன்று நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய செனவரத்தின இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கான புலமைப்பரிசில் பரீட்சையை எந்த மாற்றமின்றி நடத்த அரசாங்கம் முடிவு செய்துள்ளதாக கூறினார். தரம் ஐந்து புலமைப்பரிசில் பரீட்சையின் எதிர்காலத்தை மதிப்பிடுவதற்கும் அது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுக்கு பின் தொடர வேண்டுமா என்பதை தீர்மானிப்பதற்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டில் ஒரு குழு நியமிக்கப்படும் என அவர் குறிப்பிட்டார். வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கான அனுமதியுடன் வாகன இறக்குமதியிலிருந்து மட்டும் இதுவரை நூற்றி அறுபத்தி மூன்று மில்லியன் ரூபாய் சுங்க வருவாய் ஈட்டப்பட்டுள்ளதாக இலங்கை சுங்கம் தெரிவித்துள்ளது. கொழும்பில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்ட இலங்கை சுங்கத்தின் மேலதிக பணிப்பாளர் நாயகம் சீவலி அருக்குட இதனை தெரிவித்தார். மின்சார வாகனங்களை கொள்வனவு செய்வோருக்கு இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் முக்கிய ஆலோசனை ஒன்றை வழங்கியுள்ளது. அதன்படி பல மின்சார வாகனங்களின் சந்தை மதிப்பு ஒரு சில மாதங்களுக்குள் பல மில்லியன் ரூபாய்கள் குறையும் என்ற காரணத்தால் மின்சார வாகன கொள்வனவுக்கு முன்னர் இரண்டு முறை சிந்திக்குமாறு இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் வலியுறுத்தியுள்ளது. நேற்று ஊடகங்களுக்கு கருத்துரைத்த வாகன இறக்குமதியாளர் சங்கத்தின் தலைவர் இந்திக சம்பத் மெரின்சிகே கட்டுப்பாடுகள் தளர்த்தப்பட்டதும் முக்கியமாக சீனாவில் இருந்து அதிகளவிலான மின்சார வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட்டதாக குறிப்பிட்டார்.
எனினும் இந்த வாகனங்களின் சந்தை விலை கொள்வனவு செய்த குறிப்பிட்ட காலத்துக்குள் இரண்டு முதல் மூன்று மில்லியன் ரூபாய் வரை குறைந்துள்ளது என்றும் அவர் கூறியுள்ளார். சீன வாகன தயாரிப்பாளர்கள் ஒவ்வொரு இரண்டு வருடங்களுக்கும் புதிய ரக வாகனங்கள் மற்றும் மேம்படுத்தல்களை வெளியிடுகிறார்கள். எனவே இது முந்தைய தயாரிப்புகளின் விரைவாக மதிப்பிழப்புக்கு வழிவகுக்கிறது. எனினும் ஜப்பானிய வாகனங்களில் அவ்வாறான நிலை காணப்படுவதில்லை. அந்த நாட்டின் வாகன தயாரிப்பாளர்கள் சிறிய மேம்படுத்தல்களை மேற்கொள்கின்ற போதிலும் நிலையான சந்தை மதிப்பை பராமரிக்கிறார்கள் என வாகன இறக்குமதியாளர் சங்கத்தின் தலைவர் இந்திக சம்பத் மெரிஞ்சிகே தெரிவித்துள்ளார்.
දැන් නාමල් රාජපක්ෂ මං කාලයක් හිතාගෙන හිටියා. මගේ තාත්තාව මරපු නාමල් රාජපක්ෂ මං එක දවසක් මරන්න ඕනේ කියලා හිතපු මිනිහා. අද කියලා මං ලස්සනට කතා කරා. මචං ඒ වෛරය අපේ අපේ පපුවේ තිබ්බා. ඇත්ත කියන්නම්. කාලේ අපි පොඩි කාලේ ඉන්නකොට අසූහය මම උපදිනේ.
ඔබතුමාගේ කාලය අවසానයි.
මං පොඩි කාලේ ඉන්නකොට මට කිව්වා සිංහල මිනිස්සු කියන්නේ ජකා වගේ. සිංහල මිනිස්සු කියන්නේ අනිත් මිනිස්සුන්ගේ බඩ මෙහෙම කරලා පොඩ්ඩක් ඉන්නකෝ. මේ අනිත් මිනිස්සු බඩ මෙහෙම කරලා කන මිනිස්සු කියලා. එතකොට අපිට සිංහල තේරෙන්නේ නැහැ නෑ. සිංහල කතා කරන්නේ නැහැ. එක සිංහල මිනිහාව දැකලත් නැහැ. අපි හිතාගෙන හිටියා සිංහල මිනිස්සු කියන්නේ වැරදි මිනිස්සු කියලා. ඒ වගේ ඕගොල්ලන්ට අපේ කෙනෙක් මොනවද කියලා තිබ්බේ? කොටි කියන්නේ ඇවිල්ලා පුපුරනවා, ඒ නිසා දෙමළ මිනිස්සු ඔක්කොම කොටි කියලා. දැන් අපි සම්පූර්ණ වෙනස් කරලා තියෙන්නේ. මම කියන්නේ මගේ තාත්තා නැති වුණා මේ යුද්ධ යුද්ධය කියලා එක්දාස් විනාඩි විස්සක් දෙන්න.
කාලය අවසానයි ගරු මන්ත්‍රීතුමනි. විනාඩි විස්සක් දෙන්න බෑ දැන්.
තප්පර නෑ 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 තප්පර විස්සක් දෙන්න. එක්දාස් නවසිය අසූ තුනේ මගේ තාත්තා ජූලි එක්දාස් නවසිය හැට හයේ පොලිස් එකේ ඇවිල්ලා police team football team captain හිටපු මගේ තාත්තා අසූ තුනේ ජූලි කළු ජූලි නිසා ජැෆ්නා ආවා. ඇවිල්ලා අපි සම්පූර්ණයෙන්ම ඉවත් වෙලා කොටි එක හදනකොට අපේ තාත්තා ගිහලා හොටි එක ජොයින් අපිට කන්න බොන්න මොකුත් තිබ්බේ නෑ. අපි කොහෙද යන්නේ? තාත්තට පුළුවන් පොලිසිය වැඩ විතරයි. එතකොට ගිහලා එතන පොලිසිය පඩියකට ගියා. වැඩ කරා. ඒකට දැන් ඇවිල්ලා මේගොල්ලෝ කියන්නේ තවත් ඒ විදිහට අපේ රට හදන්න ඕනේ කියලා. මම නම් කියන්නේ මේ පාර්ලිමේන්තුව අපි ගියොත් කවුරුත් ඉගෙනගත්ත පුද්ගලයා ඇවිල්ලා මේ පාර්ලිමේන්තුවේ ජීවත් වෙන්න බෑ. මේ පාර්ලිමේන්තුවට එන්න පුළුවන් අපේ චන්ද්‍රසේකර් වගේ ඒ ලෙවලුත් නැති මිනිහා තමයි මේ පාර්ලිමේන්තුව ඇවිල්ලා ජීවත් වෙන්න පුළුවන්. හේතුව ඇත්ත කිව්වොත් මේ පාර්ලිමේන්තුවේ ඉන්න බෑ. බොහොම
இறுதி நேரத்தில் பாரிய இயந்திர கோளாறை சந்தித்த அடுத்த இந்திய விமானம். மரணத்தை நேரில் பார்த்து திரும்பிய நூற்று எண்பது பயணிகள். வெளியானது முழு விவரம்.
මගේ තාත්තාව මරපු නාමල් රාජපක්ෂ මං එක දවසක් මරන්න ඕනේ කියලා හිතපු මිනිහා.
நாமல் ராஜபக்ஷவை கொல்ல வேண்டும் என துடித்தவன் நான். பாராளுமன்றத்தில் அர்ச்சுனாவின் பேச்சால் பரபரப்பு. கடுப்பான ராஜபக்ஷவின் ஆதரவாளர்கள். சிறைச்சாலையை வீடாக மாற்றிய கெஹலிய குடும்பம். பச்சை பைகளுடன் இன்று வெளியே அனுப்பப்பட்ட மகள். பரிதாப நிலையில் தென்னிலங்கை அரசியல் முதலை. மீண்டும் மகிந்த குடும்பத்துக்கு அடுத்த குறி. நாமல் உள்ளிட்ட இருபதற்கும் மேற்பட்ட அரசியல்வாதிகளுக்கு எதிராக விசாரணை. சிக்கிவிட்டால் சிறை கட்டாயம் என எச்சரிக்கை.
போலீஸ் அதிகாரி காட்டிய அதிரடி, திரைப்பட பாணியில் மரக்கறிக்குள் போதைப் பொருள் விற்ற நபர், கிழக்கில் சம்பவம். ஸ்ரீலங்காவில் பரபரப்பாகும் கெஹலிய குடும்ப கைது, சர்ச்சைக்குரிய தடுப்பூசி தொடர்பில் ஆய்வக பரிசோதனையில் வெளியான தகவல். திடீரென்று ஒரே நாளில் பல ஏர் இந்திய விமான சேவைகள் ரத்து, அவதியில் பயணிகள், பரபரப்பாகி வரும் விமான பயணங்கள். மீனவருடன் சென்ற படகு தனியாக திரும்பிய அவலம், பின்னணியில் பல திடுக்கிடும் தகவல்கள், களமிறங்கிய தடயவியல் போலீசார். மூன்று மாத பிஞ்சு குழந்தையை கொன்று புதைத்தது ஏன்? செம்மணியில் வெடித்த போராட்டம், களமிறங்கிய பெண்கள் உள்ளிட்ட அணியினர். தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையை நிறுத்துவது தொடர்பாக எடுக்கப்பட்டது இறுதி முடிவு. வாகன இறக்குமதி மூலம் கிடைத்த வருவாய் தொடர்பில் வெளியான தகவல். மின்சார வாகனங்களை கொள்வனவு செய்பவர்களுக்கு முக்கிய எச்சரிக்கை, மிகுந்த அவதானம்.